அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா PixCoin பற்றி தான் பார்க்க போகிறோம். PixCoin PI network ஒன்று பார்த்தோம். இப்போ வந்து PixCoin வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அதே கம்பெனிலேருந்து. இப்போ இது நல்லபடியாக போயிட்டுருக்கு.
இப்போ பிக்ஸ்காயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $3.20 இருக்குது. அதாவது இந்தியா ருப்பியில் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு இருக்குது. இப்போ வந்து ரெஃபரல் மூலமாக எப்படி வந்து சம்பாதிக்கணும் பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் வந்து 3 பேர் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ரெஃபர் பண்ணி ஈஸியாக வந்து PixCoin வந்து ஏர்ன் பண்ணலாம். காப்பி பண்ணி அப்படி வந்து ஏர்ன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வீடியோ மூலமாக எப்படி வந்து பார்க்கலாம். இதுமாதிரி பல ஆப்ஷன் இருக்குது. நம்ம பல வழியில் நம்ம வந்து PixCoin வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதுதான் வந்து டிரான்சாக்ஷன். நம்ம வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கான டிரான்சாக்ஷன் இதில் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ நம்ம வந்து யூடியூப் வீடியோவை வந்து அதில் காப்பி பண்ணி அது மூலிமா நம்ம வந்து காசு வந்து சம்பாதிக்கலாம். அது மூலிமா PixCoin வந்து ஏர்ன் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனலில் வந்து PixCoin பற்றி ஏதாவது ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். அதுமாதிரி அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அதை காப்பி பண்ணி இதில் வந்து பேஸ்ட் பண்ணிடணும். அதுக்கு நமக்கு இவங்க வந்து 10 பீஸ் PixCoin வந்து கொடுப்பாங்க. 10 PixCoin இப்போதைக்கு இந்தியன் மதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாய் வருது. இது பாருங்கள், டிரான்சாக்ஷன் இதில் காமிக்கும். PixCoin எவ்வளோ இருக்குது அப்படின்னு டிரான்சாக்ஷனை போகலாம் பாருங்கள். பாருங்கள், 7.5 PixCoin கொடுத்து நம்ம வந்து பை பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 75% நமக்கு வந்து கமிஷன் வரும். அந்த மாதிரி இப்போ 1000 PixCoin இருக்குன்னா நீங்கள் வந்து பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் வந்து 75 PixCoin ஃப்ரீயாகவே கிடைக்கும். 75%. இந்த பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து சம்பாதிக்கலாம் மற்ற இதில் காட்டும். இன்றைக்கி வந்து எவ்வளோ வந்து க்ளைம் பண்ணிக்கிறீங்க, நேற்று எவ்வளோ க்ளைம் பண்ணீங்க, இதெல்லாம் ஆல்மோஸ்ட் டோட்டலாக இதில் வந்து காட்டும். மிஸ் பண்ணிடாதீங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு. சூப்பராக வந்து சம்பாதிக்கலாம். இதில் எதுவும் பண்ண தேவையில்ல. 24 ஹவர்ஸுக்கு ஒரு டைம் வந்து மட்டும் ஆன் பண்ணால் மட்டும் போதும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா PixCoin கேம், PixCoinல கேம் இருக்குதுங்க. அந்த கேம் வச்சு நம்ம ஈஸியாக பாருங்கள், வின்கோ கேமு, இது மாதிரி எல்லா கேமும் இருக்குது இதில். இது பாருங்கள், இதான் வந்து Deposit பண்ணுறது. ஒரு PixCoin வந்து 300 ரூபா. நீங்கள் ஈஸியாக வந்து இதில் சம்பாதிக்கலாம். இதில் பல வகையான கேம் இருக்குது.
பாருங்கள், எப்படி Deposit பண்ணுறது, Withdraw பண்ணுறது எல்லாமே இதில் காட்டும். இது பாருங்கள், Withdraw history இதில் காட்டும். சூப்பராகவும் நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம். இதில் சூப்பராக இருக்குங்க. இதை பாருங்கள், Deposit பண்ணுறது, Withdraw பண்ணுறது, இது மூலிமா நம்ம வந்து Deposit பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு பிஸ்காயின் வந்து 300 ரூபா. நீங்கள் எவ்வளோ வேணால் இதில் வந்து Withdraw பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணாலும் Deposit பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் வந்து Withdraw பண்ணலாம். மினிமம் Withdrawal வந்து 1 lakh, maximum Withdrawal வந்து 1 crore. சூப்பராக இதில் Withdraw பண்ணிக்கலாம், சூப்பராக Deposit பண்ணிக்கலாம். இதில் எல்லா கேமும் இதில் இருக்குது. கேசினோ கேமு, விங்கோ கேமு, எல்லா கேமும் இருக்குது. சூப்பராக இதில் வந்து சம்பாதிக்கலாம். மற்ற ஆப்பில் வந்து சீட் பண்ணுவாங்க, ஏமாற்றுவாங்க. ஆனால் இதில் அப்படி இல்லை. இது அப்படியே இது இன்டர்நேஷ்னல். இது சூப்பராக வந்து சம்பாதிக்கலாம். இதை பாருங்கள், விங்கோ கேம் எல்லா கேமுமே இதில் இருக்குதுங்க. இதில் சூப்பராக வந்து சம்பாதிக்கலாம். ஒரு நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் ரெஃபரல் பண்ணி இதில் காசு சம்பாதிக்கலாம். பல கேம் ஆடி சம்பாதிக்கலாம். ரெஃபரல் பண்ணி சம்பாதிக்கலாம். மைனிங் பண்ணி சம்பாதிக்கலாம். இதில் பல வகையான ஆப்ஷன் இருக்குது. இதில் இது வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல வாய்ப்புங்க இது. டைமிங் முடிஞ்சதுமே அதில் காட்டும். ஜெயிக்கிறீங்க. இந்த கேமில் உங்களுக்கே தெரியும் எப்படி விளையாடணும். இதெல்லாம் விளையாடி நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ பாருங்கள், ஹிஸ்ட்ரி சூப்பராக போகுது. இது எல்லா கேமுமே இதில் இருக்குதுங்க. நீங்கள் எல்லா கேமுமே இருக்குது இதில். உங்களுக்கு தெரிஞ்ச கேம் நீங்கள் வந்து விளையாடுங்க. மற்ற ஆப்லாம் வந்து ஏமாற்றுவாங்க. நம்ம ஜெயிச்ச கூட நம்ம ஜெயிச்சிடுவோம், ஆனால் வந்து Withdraw பண்ண முடியாது. ஆனால் இந்த ஆப்பில் அப்படி இல்லை. ஜெயிச்சோன்னே இன்ஸ்டண்ட்டாக வந்து Withdraw பண்ணிடலாம். இது வந்து பிக்ஸ்கேன் பிஐ நெட்ஒர்க்கோட கம்பெனிலேருந்து இதுவும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.